சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகளுக்கு குட் நியூஸ். பயிர் காப்பீடு நவம்பர் 30ஆம் தேதி கடைசி நாள். விவசாயிகளுக்கு தமிழக அரசு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழகத்தில் விவசாயிகளின் நலனுக்காக அரசு சார்பில் ஏராளமான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. அதன்படி ஒவ்வொரு வருடமும் விவசாயிகள் பயிர் காப்பீடு செய்து அதன் மூலம் பயனடைந்து வருகிறார்கள். எனினும் தற்போது தமிழகத்தில் 7,34,000 விவசாயிகள் சம்பா நெற்பயிர் காப்பீடு செய்துள்ளதாக வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam தெரிவித்துள்ளார். எனினும் இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், சம்பா நெற்பயிர் காப்பீட்டுக்கு வருகின்ற நவம்பர் 30ஆம் தேதி கடைசி நாள் என்பதால் காப்பீடு செய்யாத விவசாயிகள் விரைந்து பயன்பெற வேண்டும். வேளாண்மை துறை அலுவலர்கள் விவசாயிகளை அணுகி காப்பீடு செய்திடும் நடவடிக்கைகளை துரிதப்படுத்த வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளார். எனவே இதுவரை பயிர் காப்பீடு செய்யாத விவசாயிகள் உடனே சென்று வேலையை முடித்து விடுவது நல்லது. மேலும் pmkisan திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் 9 கோடி விவசாயிகளுக்கு 21வது தவணையாக ரூபாய் 18,000 கோடி உதவித்தொகையை பிரதமர் மோடி விடுவித்தார். pmkisan திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் 44,837 விவசாயிகளுக்கு வங்கிக் கணக்கில் உதவித்தொகை வரவு வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கோவைக்கு வருகை தந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் pmkisan திட்டத்தின் 21வது தவணையை விடுவித்தார். இதன் மூலம் தமிழகத்தில் மட்டும் 22 லட்சம் விவசாயிகளுக்கு வங்கி கணக்கில் ரூபாய் 2000 ஏறுகிறது. இது தொடர்பாக நேற்று தகுதியான விவசாயிகளின் வங்கி கணக்கில் ரூபாய் 2000 வரவு வைக்கப்பட்டுள்ளது. மேலும் பிரதமர் மோடி ஒரு நாள் பயணமாக இன்று கோவை வந்துள்ளார். அப்போது பிரதமர் மோடி தென்னிந்திய இயற்கை வேளாண் மாநாட்டினை தொடங்கி வைத்தார். மேலும் மாநாடானது தொடர்ந்து 3 நாட்கள் நடைபெறும். தொடர்ந்து பிரதமர் மோடி pmkisan திட்டத்தின் கீழ் 21வது தவணையை விடுவித்துள்ளார். இந்நிலையில் பயிர் காப்பீடு நவம்பர் 30ஆம் தேதி கடைசி நாள் விவசாயிகளுக்கு தமிழக அரசு வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.